ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹா. சுப்ரபாதம். துயிலெழுப்புதல். Yenthai Ramanujamuni Kaingarya Sabha திருமுற்றத்து அடியார் குழாங்களுக்கு கைங்கரிய சபா சார்பாக அநேக மங்களாசாசனங்களை தெரிவித்துக் கொள்கிறோம். திருவாலன் திருப்பதிகளுள் முதல் திருப்பதியான திருவரங்கம் பெரிய கோவில் தொடர்புடைய முக்கியத்துவம் வாய்ந்த நூற்றி எட்டு இடங்கள்.
கைமான மழகளிற்றை கடல் கிடந்த கருமணியை மைமான மரதகத்தை மறையுரைத்த திருமாலை எம்மான எனக்கென்னுமினியானை பரிகாத்தவம்மானை யான் கண்டது அணிநீர் தென்னரங்கத்தே.
இடம் இரண்டு. திருப்பாணாழ்வார் திரு அவதாரம் செய்த திருக்கழனி. திருவுறையூரில் காயக சார்வபௌமர் மெய்ஞானத் துறையூரான் முனிவாகனராம் பான் பெருமாள் என்னும் திருப்பாணாழ்வார் செந்நெல் பயிரில் திரு அவதாரம் செய்திட்ட திருக்கழனி.
ರಂಗ ರಂಗ ರಂಗಪತಿ ರಂಗನಾಥ.
ஜீயபுரம் ஆஸ்தான மண்டபம். எம்பெருமான் உகந்து எழுந்தருளியுள்ள மற்ற திவ்ய தேசங்கள் பகலிருக்கையாக இருக்க ஆசிரித ரக்ஷணத்திற்காக ஏகாந்த திருத்தலம் என்று திருவரங்கத்திலே நித்தியவாசம் பண்ணுகிறான் திருவரங்கேசன். அவன் திருவரங்கத்திலே நித்தியவாசம் பண்ணிக்கொண்டு பரமபதம் உள்ளிட்ட எல்லா திவ்ய தேசங்களையும் பகலிருக்கையாக கொள்கிறான். ஆம், திருவரங்கத்தில் இருந்து கொண்டே பரம புருஷனான திருவரங்கேசன் உபய விபூதிகளையும் ரட்சிக்கிறான். வன்பெரு வானகமுய்ய அமரருய்ய மண்ணுய்ய மண்ணுலகில் மனிசருய்ய துன்பமிகு துயரகல அயர் ஒன்னில்லா சுகம் வளர அகமகிழும் தொண்டர் வாழ அன்போடு தென்திசை நோக்கி பள்ளி கொள்ளும் அணியரங்கன் திருமுற்றம் என்பது ஆழ்வார் வாக்கு. திருவரங்கம் ஆராமம் சூழ்ந்த அரங்கம் என்று போற்றப்படும் ஊர். இங்கு ஆராமம், தோட்டம், நந்தவனம் என்பது மற்ற திவ்ய தேசங்களை குறிக்கும். ஸ்ரீரங்க சார்வ பௌமனுக்கு மற்றைய திருப்பதிகள் ராஜாக்கள் வேட்டைக்கு செல்லும் போது ஆங்காங்கு தங்கி இளைப்பாறும் பகலிருக்கை எனும் தங்குமிடங்கள் என்பதும், திருவரங்கமானது இரவில் வந்து சேரும் அரண்மனை போன்ற நித்திய வாசஸ்தலம் என்பது ஆழ்வார்கள் திருவுள்ளம்.
ஆம், திருவரங்கேசன் பகலில் எல்லா திவ்ய தேசங்களுக்கும் சென்று அருள் பாலித்து இரவில் தனது இருப்பிடமான திருவரங்கம் திரும்பி திருச்சயனம் கொள்கிறான். உற்சவாதி காலங்களில் நம்பெருமாள் பல ஆஸ்தான மண்டபங்களுக்கு எழுந்தருளி அருள் பாலித்து கருவறை திரும்புவதும் இதனை உணர்த்தும். இந்த ஆஸ்தான மண்டபங்கள் பல திவ்ய தேசங்களின் இருப்பை குறிக்கும். திருவரங்கத்தை சுற்றி பல ஆஸ்தான மண்டபங்கள் உள்ளன. அவைகளை பற்றிய குறிப்புகள் ஆங்காங்கே கொடுக்கப்பட்டுள்ளன. ஒரு ஏழை மூதாட்டிக்காக அவளது பேரன் உருவத்தில் சென்று சுரும்பமர் சோலை சூழ்ந்த அரங்கமா கோயில் உறையும் திருவரங்கேசன் ததி அன்னமும் கீரையும் திருவமுது செய்து அருள் பாலித்தான். அதன் நினைவாக பங்குனி பிரம்மோற்சவத்தின் மூணாம் திருநாளில் உலகு தன்னை வாழ நின்ற நம்பி செம்மையுடைய திருவரங்கர் நம்பெருமாள் எழுந்தருளி திருவாராதனம் கண்டருளி இன்றைக்கும் ததியன்னம் கீரை பாகற்காய் வடுமாங்காய் திருவமுது செய்து அருள் பாலிக்கும் திருச்சி குளித்தலை நெடுஞ்சாலையில் ஜீயபுரத்தில் சாலைக்கு தென்புறம் மேற்கு நோக்கி அமைந்துள்ள ஜீயபுர ஆஸ்தான மண்டபம்.
Ranga Ranga Rangapati Ranganatha.
இதற்கு சற்று மேற்கே அமைந்துள்ள பலாச தீர்த்தம். நம்பெருமாள் இதன் அருகே உள்ள நாலுகால் மண்டபத்தில் பின்னர் மண்டகப்படி கண்டருள எழுந்தருளி பலாச தீர்த்தத்திற்கு தீர்த்தம் சாதித்தருளுகிறார். இந்த பலாச தீர்த்தத்தருகே அமைந்திருந்த பலாச வனத்திற்கு அருக்கனை போல ஒரு அஸ்வத்தின் மேல் ஆரோகணித்து வேட்டைக்குச் சென்ற திருவரங்கேசன் திரு உறையூரில் நந்தவனத்தில் ஸ்ரீ கமலவல்லி நாச்சியாரை கண்டு தன்னை அறிவித்து தனது கணையாழியை தந்தருளி ஆட்கொண்டது வரலாறு. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹா. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். ஜீயர் திருவடிகளே சரணம். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹா. Yenthai Ramanujamuni Kainkarya Sabha ஆழ்வார்களின் நாலாயிர திவ்ய பிரபந்தம் மற்றும் ஆச்சாரியர்களின் ஸ்தோத்திரங்கள் சந்தை முறையிலும் மேலும் பஜன் மற்றும் யோகா வகுப்புகளும் இணைய வழியில் இலவசமாக கற்றுத்தரப்படுகிறது. மேலும் விவரங்களுக்கு ஒன்பது ஐந்து பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் எட்டு நான்கு மூன்று ஆறு ஒன்பது எட்டு என்கிற கைபேசி எண்ணிற்கு தொடர்பு கொள்ளவும். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.
ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. பஞ்சாங்க ஸ்ரவணம். ஸ்ரீ கோவிந்த கோவிந்த கோவிந்தः. அஸ்ய ஸ்ரீ பகவதாः மகாபுருஷஸ்ய ஸ்ரீவிஷ்ணோராஜ்ஞயா பிரவர்த்தமானஸ்ய ஆத்ய பிரம்மணः த்விதீயபரார்த்தே ஸ்ரீஸ்வேதவராஹ கல்பே வைவஸ்வதமன்வந்தரே அஷ்டாவிதும்சதி தமே கலியுகே பிரதமே பாதே ஜம்பூத்வீபே பாரதவர்ஷே பரதகண்டே மேரோः दक्षिणे पार्श्वे अस्मिन् वर्धमाने व्यवहारिहे षष्ट्याः संवत्सराणां मध्ये विश्वावसुनाम संवत्सरे दक्षिणायने शुक्लपक्षे वर्षऋतौ सिंहमासे प्रथम्याम् अस्यां शुभतिथौ स्थिरवासरयुक्तायां मघानक्षत्रयुक्तायां श्रीविष्णुयोग श्रीविष्णुकरण शुभयोग शुभकरण एवं गुण विशेषेण विशिष्टायाम् अस्यां शुभतिथौ श्रीभगवताज्ञया भगवत्कैङ्कर्यरूपम् अद्य करिष्ये। ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். ஜீயர் திருவடிகளே சரணம்.